ஒரு தடவை முகேஷ் அம்பானி அவர்கள் அமீர் கானை தன் வீட்டுக்கு அழைத்தார். அமீர் கான் வந்து சந்திக்கும் போது முகேஷ் அம்பானி சொன்னார், பாரு, என் மகன் அனந்தின் கல்யாணத்தில நீ சல்மான் கான் மற்றும் ஷாருக் கான் உடன் சேர்ந்து 20 நிமிஷம் டான்ஸ் ஆடணும். அதுக்காக நான் சல்மான், ஷாருக் இருவருடனும் பேசிட்டேன். இப்போ உன் பதில் தான் பாக்குறேன். அதுக்கு அமீர் கான் சிரிச்சு கொண்டு சொன்னார், சார், உலகம் முழுக்க மக்கள் என்னை MrPerfect னு கூப்பிடுறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, நான் எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காம செய்ய மாட்டேன். ஒவ்வொரு விஷயத்தையும் அதன் மதிப்போடு பார்த்து முடிவு செய்றேன். அதை கேட்ட முகேஷ் அம்பானி சிரிச்சார். அவர் சொன்னார், அதுக்கு தான் உன்னை அழைத்தேன் அமீர். உன் நேரத்தை, உன் கலைக்கான மரியாதை எனக்கு தெரியும். ஆனால் இது ஒரு சாதாரண டான்ஸ் இல்ல. என் குடும்பத்துக்கான நினைவாக இந்தியா முழுக்க பேச போகும் நிகழ்ச்சியாக இருக்கும். அமீர் கான் மெதுவாக சொன்னார், சார், டான்ஸ் ஆடுறது பிரச்சனை இல்ல. ஆனா அது ஒரு உணர்வோட, ஒரு அர்த்தமோட இருக்கணும். நான் பணத்துக்காக எதுவும் செய்ய மாட்டேன். அது என் கலைக்கு அவமானம். முகேஷ் அம்பானி அதை கேட்டதும் அவருக்கு அமீர் கான் மீதான மரியாதை இன்னும் அதிகமாயிடுச்சு. அவர் சொன்னார், அமீர், அதனால் தான் நீ MrPerfect. உன் கலை மீது உனக்கு இருக்கும் மரியாதை தான் உன்னை மற்றவர்களிலிருந்து வித்தியாசமாக்குது. அந்த நாளுக்கு பிறகு முகேஷ் அம்பானி அவருக்கும் அமீர் கானுக்கும் ஒரு ஆழமான நட்பு உருவானது. இந்த கதை நமக்கு காட்டுவது என்னன்னா, பணம் பெரியதில்ல, குணமும் நேர்மையும் தான் மனிதனின் உண்மையான செல்வம்.